முருகன் உங்களுக்கு துணையாக இருந்தா இந்த அறிகுறிகள் கண்டிப்பா வந்திருக்கும்.
முருகர் உங்களுக்கு துணையாக இருக்கிறார் என்றால் முதலில் அவரின் ஞாபகம் வந்து கொண்டே இருக்கும். எதற்கெடுத்தாலும் முருகா முருகா என்றும் ஓம் சரவணபவ என்றும் கூறுவீர்கள்.
அவர் மீது அன்பு அதிகரித்துக் கொண்டே போகும். அடுத்தாக வேல், சேவல், மயில் இதெல்லாம்
பார்க்கும்போது உடனே முருகர் ஞாபகம் வந்துவிடும். அது மட்டும் இல்லாமல் வேல், சேவல், மயிலை அதிகமாக பார்த்து கொண்டே இருப்பீங்க. முருகனுக்கு
உரிய சிறப்பான நாள் வருகிறது என்றால், அந்த நாளை நீங்கள் ஏதோ ஒரு காரணத்தினால் மறந்துவிட்டீர்கள் என்றால், அன்றைய தினம் உங்கள் மனதிலும்
கண்களிலும் முருகனின் உருவப்படமோ முருகர் சம்பந்தப்பட்ட பொருட்களோ உங்க முன்னாடி வந்து ஞாபகப்படுத்தும். இது மாதிரி உங்களுக்கு நடந்திருக்கப்ப
போய் காலண்டர் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு முருகருக்கு உகந்த நாளாக தான் இருக்கும். விசாக நட்சத்திரம், கிருத்திகை, செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, இது மாதிரி ஏதோ ஒரு நாளாக இருக்கும். நீங்க ஒரு கஷ்டத்துல இருக்கும்போது உங்களுக்கு உதவி செய்ய ஒருத்தவங்க வருவாங்க.
அவங்க பேர் கண்டிப்பா முருகன் பேர்கள் உள்ள ஒருத்தவங்களாகத்தான் இருப்பாங்க. அடுத்து மனசுக்குள்ள ஏதாவது ஒண்ணு போட்டு குழப்பிட்டு
இப்ப நம்ம எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு சரியா தப்பான்னு முருகன் உங்களுக்கு
கோயம்புத்தூர் போயிருந்தப்ப நான் அங்கே இருந்த மாடிக்கு கொஞ்சம் 2 வீடு தள்ளி ஒரு மாடியில் மயில் இருந்துச்சு. அதை நம்ம டெய்லி வந்துட்டு இருந்துச்சு. சொல்லப்போனால் ஒரு வாரம் நான் அங்கே இருந்த ஒரு வாரம் என்னால் மயிலை பார்க்க முடிஞ்சிச்சு. காலையில் காலையில் அதை வீடியோ எடுத்து போட்டிருந்தேன் என்னோட இன்னொரு சேனலில். ஒரு 25 பேர் பார்த்துருந்தாங்க. இப்போ இந்த மாதிரி எதாவது பெணாத்திக்கிட்டு இருந்தால் நம்ம பார்ப்போம். முருகர் உங்கள் கனவுல வந்தால் நீங்கள் முருகா முருகான்னு சொல்லிக்கிட்டு இருந்தா சுட்டு பார்த்துட்டே இருக்கிற வாய்ப்பு கிடச்சிச்சு. வெகு நேரம் ஒரே இடத்துல நிற்கிற தன்மை இருக்குது. ஒரு மயிலை தான் நான் பார்த்தேன் மாடியில். அங்கே சுற்றி நிறையா மயில்கள் இருக்குது. ஆனால் சத்தம் மட்டும் கேட்குதே தவிர மற்ற மயில்கள் பார்க்கல. ஒரு மயில் மட்டும் இது 3வது மாடி இங்கே வந்து நிற்கிது. விடாமல் கத்திக்கிட்டே கிடக்கிறதே கிடையாது. ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் எடுத்துக்கிறது. ஒரு அகவலுக்கும் அடுத்த அகவலுக்கும் 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் எடுத்துக்கிறது சட்டம்லாம் இருக்குது. இப்போ யார்கிட்ட மயில் ரெக்கை இருந்தால் கூட அது பிடுங்கப்பட்டதா இல்லை விழுந்த அந்த இடத்த விட்டு அசையவே இல்லை, அப்படியே நின்றுட்டே இருந்துச்சு. அது என்னோடய ஃபோனில் மயில் எடுத்தது. மயில் பற்றின விஷயங்களை நான் அதில் போட்டிருந்தேன். இந்த 3 நிமிஷம் வீடியோவில் அதை அடக்க முடியாது. ஆனாலும் இந்த மாதிரி பக்தி வீடியோக்களை பார்க்கும்போது எனக்கு அது அப்படியே லைட்டாக நிழலாடிட்டு போயிருதுங்க. என்ன வள்ளி பிழைக்க தெரியாதவளாக இருக்கியே அப்படின்ட்டு.